சவுதி அரேபியாவில் தடை செய்யப்பட்டுள்ள செயலிகளை பயன்படுத்துவதற்கு அல்லது தடை செய்யப்பட்டுள்ள இணையதளத்தை பார்வையிடுவதற்கு பலர் V P N செயலியை உபயோகப்படுத்துகிறார்கள். ஆனால் சமீப காலமாக உலகெங்கிலும் உள்ள குற்றவியல் குழுக்கள் மற்றும் நெட்வொர்க்குகள் பயனாளர்களின் தனிப்பட்ட தரவுகள் மற்றும் பயனர்களின் மொபைல்களில் உள்ள புகைப்படங்களை V P N செயலி மூலம் திருடுகிறார்கள். இதனால் அவர்களின் அந்தரங்க ரகசியங்களை பொதுவெளியில் வெளியிடுவோம் என மிரட்டியும் பெரும் தொகையை செலுத்துமாறும் கட்டாயப்படுத்துகிறார்கள். சவுதி அரேபியாவில் ஏற்கனவே V P N செயலி தடை செய்யப்பட்டுள்ளது. ஆகவே அவற்றை மீறி பயன்படுத்துபவர்களுக்கு ஒரு மில்லியன் ரியால்கள் மற்றும் ஒரு வருட சிறை தண்டனை அல்லது இரண்டு அபராதங்கள் விதிக்கப்படும் என தற்போது எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.